வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டாயம் தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பேச்ச ராகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவிசிய ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசிவிசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவிசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவிசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, துலா லக்னத்திற்கு சந்திர பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ சந்திர பகவான் பற்றி நம்ம பேசும்போது நான் ஆல்ரெடி எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு வர்றது தான். ஏன்னா எல்லா வீடியோவும் எல்லாரும் பார்க்க போகிறது கிடையாது. மெயினாக பார்ப்பாங்க நம்ம துலா லக்னத்துக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத தான் மெயினாக பார்ப்போம். அப்போ அதனால் நம்ம சொல்லி தான் ஆகணும் ஒவ்வொரு வீடியோவுக்குமே. ஓகேங்களா? அப்போ பார்த்தோம்னா தேய்பிறை சந்திரனா வளர்பிறை சந்திரனா அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? ஜாதகத்தில் நீங்கள் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் நான் சொல்கிற பலன்கள் 50% நடக்கும். வளர்பிறை சந்திரனாக இருந்து தனிச்சு நிற்கிறதுக்கு அதில் பலன். ஏன்னா கூட்டு சேர்ற கிரகங்கள், அவர் நின்ற ஸ்தானம், ஸ்தானாதிபதி எந்த பொசிஷனில் இருக்கிறாரு, சாரம் வாங்கிய நட்சத்திரம் எந்த பொசிஷனில் இருக்கிறாரு அப்படிங்கிறது, குரு பார்வை பெற்றிருக்கா அல்லது அசுப கிரக பார்வை பெற்றிருக்கா, எந்த கிரகத்தோட சந்திரன் சேர்ந்து நிற்கிறாருங்கிறதுல தனிப்பட்ட பலாபலன்கள். ஓகேங்களா? இதில் வந்து சந்திரன் மட்டும் தனித்து நின்றால் என்ன பலன்கள் அப்படிங்கிறதா. தேய்பிறை சந்திரனா இருந்தால் 50%, வளர்பிறை சந்திரனா இருந்தால் 60 to 70% கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? அது எந்த நட்சத்திரத்தில் ஏறி இருந்தாலும் பரவாயில்ல, அவர் தனிச்சு நின்றாருன்னா நான் சொல்கிற பலன்கள் ஒரு 50 to 70% வரையில நடக்கும். வளர்பிறையா தேய்பிறையாங்கிறது மாறும். நீங்கள் வளர்பிறை சந்திரனில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அம்பாள் வழிபாட்டை வச்சுக்கணும். ஓகேங்களா? அம்பாள் வழிபாட்டை வச்சுக்கோங்க. தேய்பிறை சந்திரனில் பிறந்திருந்தீங்கன்னா பத்ரகாளி வழிபாட்டை நீங்கள் வச்சுக்கணும். ஓகேங்களா? இதை வச்சுட்டுனா போதும். சந்திரனோட அதிதேவதை பராசக்தி தான். ஓகேங்களா? அம்பாள் வழிபாட்டை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வச்சுக்கிட்டனாலே அந்த சந்திர தசை சந்திர புத்தி வரும்போது உங்களுக்கு நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? இப்போ பலன்களுக்குள்ளே போவோம். துலா லக்னத்துக்கு வந்து சந்திரன் வந்து பார்த்தோம்னா 10 குடையவர், கடகராசி வந்து 10 குடையவராக, 10வது இடம், 10வது ஸ்தானம். அந்த 10 குடைய சந்திரன் வந்து லக்னத்தில், துலா லக்னத்தில் வந்து அமரும் போது ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். கண்டிப்பாக உத்தியோகஸ்தானம் நல்லா பலமாக இருக்கும். உத்தியோகஸ்தானாதிபதி 10 குடைவன் லக்னத்திலே வந்து அமரும் போது நல்ல உத்தியோக பிராப்தம் அமையும். கடல் கடந்த தேசத்துக்கெல்லாம் போய் உத்தியோகம் பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பார்த்தோம்னா நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். 10ஆம் இடம் வந்து ஜலஸ்தானமாக வந்து சந்திரன் வந்து நீர் கிரகமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி தொழில்கள் அமையறதுக்கு வாய்ப்புகள் அமைப்பு. பிஸ்னஸ் மைண்ட் அதிகமாக இருக்கும். அந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தோம்னா நீர் சார்ந்த தொழில், கடல் சார்ந்த தொழில்கள் இதெல்லாம் அமையும். ஓகேங்களா? அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நல்ல ஒரு அமைப்பு தான், அருமையான அமைப்பு தான். சந்திரன் வந்து கடகத்தில் கடகலக்கண அதிபதி சந்திரன் வந்து துலா லக்னத்தில் லக்னத்திலேயே அமர்றது வந்து ஒரு சிறப்பான பலன்களை தரும். அவர் வந்து 2ஆம் இடம் விருச்சிகத்தில் நீச்சமாகிறார். 10 குடையவன் வந்து 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் நீச்சமாகிற பார்த்தா இவர் செய்கிற தொழில் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா வருமானங்கள் பற்றாக்குறை ஏற்படும். வருமானம் பற்றாக்குறை ஏற்பட்டுரும். துலா லக்னத்திற்கு 10 குடையவன் வந்து 2ஆம் இடத்தில் நீச்சமாகும் போது பணத்தட்டுப்பாடுகள் அதிகமாக ஏற்படும். பற்றாக்குறையான தொழிலில் வரக்கூடிய வருமானம் இவருக்கு பத்தாது. ஓகேங்களா? தேவைகள் அதிகமாக இருக்கும், ஆனால் இவருக்கு வரக்கூடிய வருமானம் குறைந்ததாக இருக்கும். ஓகேங்களா? தாயாரோட உடல் உபாதைகள், உடல் பிணிகள் எல்லாம் ஏற்படும். ஏன்னா 10ஆம் இடத்துல இருந்து நேர் 4ஆம் இடத்தை அவர் பார்ப்பார். ஓகேங்களா? அதனால தாயார் ஸ்தானத்துலேயும் கொஞ்சம் உடல் உபாதைகள் வரும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வரும். நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால் அதை பார்த்து தான் பலன்கள் சொல்ல முடியும். மீடியமாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா 10 குடையின் 3ஆம் இடம் குருவோட வீட்டில் இருக்கும்போது பலன்கள் ஓரளவுக்கு நல்லா நடக்கும். தைரிய வீரிய ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், போட்டி பந்தயங்கள், இந்த மாதிரி ஒரு தொழில் அமையும். போட்டிகள் நிறைந்த தொழில்கள் அமையும். அதில் எல்லாம் வெற்றி பெறுவார்கள் இவர்கள். ஓகேங்களா? நல்ல ஒரு தைரியம் கூடும். இப்போ இளைய சகோதரர்கள் மூலமாக தொழில் அமையும். அதுவும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். சகோதர வழியிலும் ஒரு நற்பெயர் நட்புகள் எல்லாம் ஏற்படும். நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சகோதர வழியிலும் சகோதரரும் இவரும் சேர்ந்து தொழில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட ஏற்படும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏன்னா 10 கூடிய தொழில் ஸ்தானாதிபதி சகோதர ஸ்தானத்தில் வந்து நிற்கும் போது சகோதரர்கள் மூலமாகவும் சகோதரரும் இவரும் சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படும். நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 10 குடையவன் 4ஆம் இடம் அமையும் போது வீடு வாசல் சொத்து இது மூலமாக தொழில் அமையும். அதை சார்ந்த வண்டி வாகனங்கள் சார்ந்த தொழில் அமையும். கட்டடங்கள் சார்ந்த தொழில் அமையும். ஓகேங்களா? இந்த மாதிரி தொழில்கள் அமையறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? 4ஆம் இடம் வீடு வாசல் சொத்து சுகம் வண்டி வாகனங்கள் தாயார் ஸ்தானம். தாய் மூலமாக தொழில்கள் ஏற்படுத்தி தரப்படும். தாயார் மூலமாக தொழில்கள் அமையும். தாய் கூட இவருக்கு தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அம்மாவோட அன்பு அரவணைப்பு கிடைக்கும். அவங்க மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அவங்க மூலமாக தொழில் ஏற்படும். அவங்க மூலமாக நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? தொழில் எந்த மாதிரி தொழில் அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா வீடு வாசல் சம்பந்த நிலபுலன்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் அமையும். ஓகேங்களா? கடல் சார்ந்த தொழிலும் அமையும். அவர் வந்து அமர்ந்த வீட்டு என்ன ஸ்தானமோ அந்த தொழில்கள் அமையும். 10ஆம் இடம். ஓகேங்களா? அந்த மாதிரி தொழில் அமையும். நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அடுத்தது 5ஆம் இடம் கும்பம். கும்பத்தில் அமையும்போது துலா லக்னத்துக்கு 5ஆம் இடம் கூடிய பூர்வ ஸ்தானத்தில் 10 குடையும் வந்து அமையும் போது பார்த்தோம்னா புத்திரர்கள் வழியில் நல்ல தொழில் அமையும், நல்ல மேன்மை ஏற்படும், நல்ல புத்திரர்கள் அமைவாங்க. புத்திரர்களுக்கு நல்ல தொழில் ஸ்தானம் அமைச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்பில் லக்னா இந்த துலா லக்னத்துக்காரர் வந்து பார்த்தோம்னா தகப்பன் செய்யக்கூடிய தொழிலெல்லாம் கூட அமையும். புத்திரர்களுக்கு தகப்பன் என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்காரோ அதே தொழில் புத்திரர்கள் எடுத்து நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும். ஓகேங்களா? புத்திரஸ்தானத்தில் சந்திரன் 10 குடையவன் போய் அமரும் போது துலாலக்னக்காரர்கள் என்ன தொழில் செய்கிறாரோ அந்த தொழிலை அந்த பிஸ்னஸை பசங்க ஏற்று நடத்தக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படும். பசங்களுக்கும் இவர் தொழில் அமைச்சு கொடுப்பார் அப்படிங்கிற கான்செப்ட் தான் அது. பெண் குழந்தைகள் அதிகமாக பிறக்கும். ஓகேங்களா? பெண் குழந்தைகள் மூலமாக நல்லா அன்பு அரவணைப்பெல்லாம் ஏற்படும். அந்த பெண் குழந்தைகள் நல்ல ஒரு உத்தியோகம் பார்த்து தகப்பனாருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். ஒரு நல்ல ஸ்தானம் தான், ஒரு அருமையான இடம் தான். சனியோட வீடாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல ஒரு ஸ்தான பலத்தின் அடிப்படையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். மகாலட்சுமியினோட அனுகிரகம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தோஷங்கள் இருந்தாலும் கூட ஒரு புணர்ப்பு தோஷம் அப்படி இப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்தாலும் கூட ஒரு நல்ல இதாக சனி சேராமல் இருக்கணும். சனீஸ்வர பகவான் அந்த இடத்துல சேராமல் இருந்தால் நல்லதுதான். ராகு சேராமல் இருந்தால் நல்லதுதான். சந்திரன் சூரியன் சந்திரனோட ராகு கேதுகள் சேரக்கூடாது. அசுபகிரகங்கள் சேர்ந்தால் பலன்கள் மாறுபட்டுரும். இப்போ நான் சொல்றது தனிச்சு நிற்கும் போது இந்த பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அடுத்தது 6ஆம் இடம். 10 குடையின் 6ஆம் இடத்துல இருந்தால் பிரச்சனைகள் தான் ஆகும். தொழிலில் வந்து போட்டியாளர்கள் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படும், போட்டி பொறாமைகள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இவர் செய்கிற தொழில் நிறுவனங்கள் மூலம் போட்டி பொறாமைகள் அதிகமாயிரும், சண்டை சச்சரவுகள் அதிகமாயிரும், கோர்ட்டுக்கு நடவடிக்கைகள் நடக்கும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ஏன்னா 10 குடையவன் ஒரு கேந்திராதிபதி வந்து 6ஆம் இடத்துல ருண ரோண சத்துருஸ்தானத்தில் போய் அமையும் போது பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும், மனக்குழப்பங்கள் அதிகமாக ஏற்படும். சந்திரன் மனதுகாரகன், மனக்குழப்பங்கள் அதிகமாக தந்துடும். 6ஆம் இடத்துல தொழில் நிமித்தமாக மனக்குழப்பங்கள் அதிகமாக வந்துடும். ஓகேங்களா? அடுத்தது 7ஆம் இடம் செவ்வாயோட வீடு. 10 குடையவன் 7ஆம் இடத்துல போய் அமர்ந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் நடக்கும், நன்மைகள் ஏற்படும். அந்த இடத்துல செவ்வாய் சேர்க்கப்பட்டால் சூப்பராக இருக்கும், நல்ல பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? 7ஆம் இடத்துல பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் எல்லாம் நல்ல ஒற்றுமை தருவாங்க, நல்ல மதிப்பு மரியாதை எல்லாம் ஏற்படும், தொழிலில் மேன்மை ஏற்படும், புகழ் பெறக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். மனைவியின் வழியில தொழில் ஏற்படும், மனைவியின் மூலமாக தொழில். 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம் இல்லையா, மனைவியின் மூலமாக தொழில் ஏற்படும், மனைவியின் மூலமாக நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிடும், நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ள போகலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானத்தில் 10 கூடிய தொழில் ஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துல போய் அமையும் போது தொழில் மூலமாக பிரச்சனை போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? ஏன்டா இந்த தொழில் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டுரும். தொழில் மூலமாக பெரிய நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய பிரச்சனை ஏற்பட்டுரும். ஓகே, கடன்கள் ஏற்பட்டுரும். அதன் மூலமாக கோர்ட் நடவடிக்கைக்குள்ள பிரச்சனைக்குள்ள எல்லாம் போக வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். அந்த தொழில் ஸ்தானத்தையில விற்க வேண்டிய நிலைமைக்கு ஏற்பட்டுரும். கொடுத்து கெடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் எல்லாம் ஏற்பட்டுரும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 10ல் உச்சமாக இருந்தால் 10 குடையவன் 8ஆம் இடத்துல உச்சமானா தொழில்கள் நிறைய ஏற்பட்டு அதை வந்து லாஸ்ட்டில் விற்றுட்டு போக வேண்டிய நிலைமையில ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கும்போது அந்த திசை வந்துருச்சு அப்படின்ட்டா ரொம்ப கஷ்டங்கள் அதிகமாயிரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 9ஆம் இடம் பாகிஸ்தான், புதனோட வீடு. அங்கே சந்திரன் இருக்கும்போது அற்புதமான பலாபலங்கள் நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? 10 குடையவன் 9ஆம் இடம் பாகிஸ்தானம் ஏறி நிற்கும்போது நல்ல பலன்கள் நடக்கும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது 10 குடையவன் 10ஆம் இடத்துலேயே ஆட்சி பலம் பெற்று இருக்கும்போது கடல் கடந்த தேசத்துக்கு போகிறது, நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறது. ஓகேங்களா? தொழிலில் நல்ல மேன்மை ஏற்படுறது, முன்னேற்ற பாதைகள் லாபங்கள் நிறைய வர்றது, இது மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படும். கடகத்திலேயே சந்திரன் ஆட்சி பலம் பெற்று இருந்தால் இந்த லக்கணத்துக்கு, துலா லக்கணத்துக்கு வந்து அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? 10 குடையவன் 11ஆம் இடத்துல இருக்கும்போது தொழில் மூலமாக லாபங்கள் ஏற்படும், நன்மைகள் ஏற்படும். ஓகேங்களா? சிறந்த முன்னேற்ற பாதைக்குள்ளே போகும், பல நிறுவனங்களை ஸ்தாபிக்கிற ஒரு தன்மை ஏற்படும். 10 குடையவன் 11ஆம் இடத்துல இருக்கும்போது நன்மைகள் அதிகமாகவே நடக்கும். அரசு வழியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரச கிரகம் இல்லையா, அதனால் அரசு வழியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசாங்க உத்தியோக பிராப்தமெல்லாம் ஏற்படும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது துலா லக்னத்திற்கு 12ஆம் இடம். 12ஆம் இடம்ங்கிற விரயஸ்தானத்தில் வந்து 10 குடையவன் அமரும்போது தொழில் மூலமாக நிறைய விரயங்கள் ஏற்படும். தொழில் மூலமாக விரயங்கள் ஏற்படும். ஓகேங்களா? அதே புதனோட வீட்டில் 9ஆம் இடத்துல பாகிஸ்தானில் இருக்கும்போது நன்மைகள். அதே புதனோட வீட்டில் இங்கே நிற்கும்போது அது வந்து பார்த்தோம்னா விரயங்கள் அதிகமாக ஏற்படும். விரயாதிபதி வீட்டில் நிற்கும்போது விரயங்கள் தான் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? அதனால அந்த இடத்துல வந்து விரயாதிபதி விரயஸ்தானத்திலேயே இருந்தால் நற்பலன்கள் நடக்கும். குரு பார்த்து நின்றால் நற்பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? நற்பலன்கள் நடக்கும். சுப விரயங்களாக மாறும், அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது. நல்ல லாபங்கள் சம்பாதிப்பாங்க. அது வந்து விரயங்கள் சுப விரயங்களாக மாறும். ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அல்லது வேற வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஒரு வேற விதமாக நற்பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். போக்குவரத்து மூலமாக நன்மைகள் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அது மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? 12 ஸ்தானங்களில் துலா லக்னத்திற்கு சந்திரன் என்ற 12 ஸ்தான பலாபலன்களை நீங்கள் பார்த்தீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? எங்கிட்ட நீங்கள் ஜோசியம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், அப்புறம் சோழி பிரச்சனை பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.